Beautiful,
Wonderful, ஒன்லி முக்காஃபுல்.
அடடா, ஆஹா,
என்ன அழகு, என்ன அழகியா. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண்டேடுத்த சொர்க்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ராணியின் முகமோ ரசிப்பதில் சுகமோ, ராணியின் முகமோ ரசிப்பதில் சுகமோ, பூரண நிறமோ புன்னகை மனமோ, மதியை வடித்தேன் மதுவினை குடித்தேனே. ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்,
கண்டீடுது சொர்க்கம் பொன் மாலை மயக்கம்.
பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். நிறுத்துறா கொட்டை.
டேய்
நான் பெரிய எம்ஜிஆர், பெரிய சரசாரி, பெரிய தலை.
ஏய், என்னப்பா சொல்ற?
இவங்க எம் எஸ் விஸ்வநாத ராமன்.
ஆமா.
நம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம் என காதல் தேவதை சொன்னார்.
கொலைய அத்துட்டாளடா.
முகரையும் மூஞ்சியும் பாரு, பெரிய அப்படியே பொம்பளை.
ஏ ஏயா முருகா, சூப்பர் பிள்ளையா போட்டுருக்காரு வாத்தியாரு. மேல மத்திய பிரதேசம் நல்லா இருக்கு, கீழே உத்தரப்பிரதேசம் நல்லா இருக்கு, நடுவுல உத்தரப்பிரதேசம் தான் ஒரு மாதிரியா இருக்கு, நல்லா இருக்கு. எவனோ பிளாட்டு போட்டு கல்ல ஊட்டிட்டாங்க. ஏ சென்று ரெண்டு லட்சம் ரூபா வாங்கிக்கடா. மருந்து வேணாமா? பூரா சீம கருவெல்லாம் இருக்கு, பாத்துக்க. சிவஞான தண்ணி உப்பு தண்ணியா இருக்கும், பில்டர் போட்டு அடிச்சுக்க. ஏ பரவாயில்ல, யாரு என்னன்னு முதல்ல விசாரிச்சு பாப்போம், விசாரிச்சு பாப்போம்.
டேய் டேய்
சாரி புறா வாய் வழுக்குது. Hello madam, hello, உங்களை பார்த்தாரு.
hello,
டேய் டேய்
நம்மளுக்கே நிம்மளுக்கே வந்து நக்குது,
அது எவனாவது தெருவில் தெரியும், அவனை நக்க சொல்லு.
நம்மளுக்கே நிம்மளுக்கே வந்து புடுக்கல.
ஓ தமிழ் தெரியலாதா?
தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியுது,
கொஞ்சம் மூடுறா, கொஞ்சம் தெரியும் தமிழ், கொஞ்சம் கொஞ்சம்.
தமிழ் தமிழ் குஞ்சு குஞ்சு தெரியுது.
ஆ ஆ ஓ தோடா தோடா மாலும்.
ஆ,
ஓ நம்மேல் பேசுறது நிம்மேலுக்கு புரியல.
நம்ம பேசுற நம்மளுக்கு புடிக்கல
உனக்கு இல்ல, எனக்கு இருக்கு.
புடிக்கல புடிக்கல.
பிடிக்கல. எங்கிருந்து வரீங்க?
வெளிநாட்டு பொண்ணு, ம்,
ஓ புண்ணா தர்மாஸ்பத்திரிக்கு போ, ஊசி ஓடுவாங்க.
வெளிநாட்டு பொண்ணு.
ஓ வெளிநாட்டு பொண்ணு.
ம்,
ஓ நார்த்ல இருந்து இங்க வருது, வடை நாடு.
வடை நாடு, வடை வடை, ஓட்ட வடை ஓட்ட வடை, ம், ஓட்ட வடை ஓட்ட வடை.
ஓ ஆ ஓட்ட வடையா? ஓட்ட வடையா சப்பட்ட வடையா? ஓட்ட வடை. எப்பவும் ஓட்டையை மூடிக்க உள்ள விட்டுருவாங்க.
ஆமா,
வெளிநாட்டு பொண்ணும் ஷூட்டிங்கில் நக்க வந்திருக்கு.
இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஷூட்டிங்கில் நக்க வந்திருக்கு.
ஓ, சின்னமாவை நக்க வந்திருக்கீங்க. சினிமாவில ஆட்சி பண்ண உங்களை எந்த படத்துல போடுறாங்க?
சினிமா படம் தமிழில மலையாளம் மலையாளம் மகா
தமிழ்ல யாரும் தமிழ்ல யாரும் ஒழுங்கா செய்யல. முத்துக்குமார்ட்ட போ, சூப்பரா செய்வேன். சனி மூலையில வச்சு குமுறிடுவேன்.
ஏண்டா
தமிழ்ல ஒழுங்கா செய்ய.
மலையாளம் மம்புட்டி மம்புட்டி மம்புட்டி
மலையாளம் மம்பட்டி கண பெருசா இருக்க முடியும். லூசு முண்டை கண பெருசா இருக்கு, வேணாம். மம்பட்டியா?
மம்புட்டி.
ஓ, மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டி.
ஆ
ஓ, சூப்பர் ஸ்டார் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். நீங்க என்ன சாப்பிடுறீங்க?
நான் வர மேல ரெண்டு இட்லி சாப்பிட்டு வந்தேன்.
ஆ ஓ, பகல்ல பத்தினி, நைட்ல தேவடியா?
ம் மூஞ்சி முகரைய ஆளு மண்டைய.
இல்ல பகல்ல பட்டினி கிடக்குது.
இல்ல என்னையா பேசுற? உன்னைய பெத்தாங்களா பிதுக்குனாங்களா?
பெத்தாங்களா?
பிதுக்குனாங்களா?
பெத்தாங்க.
ஆ உன்னையதான் பிதுக்கிருப்பாங்க.
உன்னையத்தான் பிதிக்கிருப்பாங்க. என்ன மைத்துக்கிட்டு என்னைய பிதுக்கிறாங்க?
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட என்னென்ன பேசுற?
ஒரு
மூஞ்சி முகரையும் ஆளு மண்டையும் போட்டு உன் கொட்டை தெரிச்சு பேரும் பார்த்து பேசிக்க.
கெட்டி தொங்க விட்டு பிராய்லர் கோழி மாதிரி கிழிச்சு விடுவேன். வேற ஆள்கிட்ட வச்சுக்க.
யாரு நான் போறல உன் டவுசரை கிழிச்சு விடுவேன்.
ஆறு உனக்கு போடுற உடல உங்க ஆத்தா விட்டு உள்பாவோட புருண்டுக்கிறியே.
நான் போற போல உங்க அப்பனுக்கு அண்டை கட்டணும்.
ஆறு உனக்கு போடுற உடல உன் இருக்கு பிடிச்சி முத்த கொடுத்தா எட்டு மாசம் ஆகும் எந்திரிக்கிறதுக்கு.
யாரு நீ?
உன்னதான்
உன் முகர கட்டையில அப்படி முத்தி பண்ணிச்சா இடிச்சுதான் கிடக்கும்.
ஓ ஏண்டி கலட்டு முண்டா உன் முகத்தை கண்ணாடியை போய் பாரு.
ஆ நீயே பெரிய கென்னடு.
அப்படி என்ன பேசுற?
ஆ நீ பெரிய இவனா
உன் முகர கட்ட பாரு. அதாவது நான் என்ன சொல்ல வர்றேன் தெரியுமா?
சொல்லியா?
சாலை இழுப்போளத்துல அவங்களுக்கு தேவை தொழில், முகர தேவையில்லை.
ஆமா. ஆ
தொழில் தேவையில்லை, தொழில் தான் தேவை. முகரைய பார்த்து ஆளை பார்த்து இடம் போடாத.
அததான் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆளு சித்தாளுதான் இருக்கு புடிச்சு முத்த கொடுத்தா எட்டு வருஷம் ஆகும் எந்திரிக்கிறதுக்கு.
ஆ யாரு நீ?
ஆறு ஆஞ்சு விடுவேன், ஆஞ்சு
ஒரு பஸ் ஒரு கிழவிக்கு முத்தம் கொடுக்க முடியுமா பாரு.
ஓ வாயில பேஞ்சு விடுவேன்.
நான் உன் வாயில பேஞ்சு விடுவேன்.
போமா என்ன போடி.
ஏ சரிதா போயா, ஏ சரிதா போடா.
பொம்பளைகளுக்கு சிரிப்ப பாரு. வீட்டுல போய் புருஷனை போடா வெண்ணங்க குடுப்ப புங்கு தலையே. போடினா போடாங்கிற.
ஆமா நீ போடின்னு சொன்னா நான் போடான்னு சொல்லுவேன்.
அப்படியா?
ஆமா
அப்ப நான் போடி வாடி போடி வாடி போடி வாடினா
நானும் சொல்லுவேன். போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா.
மாப்பிள்ள வாயா, வரிசையா வாயா. வாயா, டோக்கன் நான் வாங்கிக்கிறேன். டோக்கனு அப்ப நீ மாமாவா?
ஆமா, இந்த பிள்ளைக்கு.
அப்படியா? நீ தொலைஞ்சிட்டால்தான் விடுவ. இங்க ஒரு பேச்சுக்கு பேச்சு பேசுற.
ஏய்
சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு. சில நேரம் பேசாதிருந்து பழகிட்டா லட்சுமி, தெரியுதா?
உனக்கு எனக்கு தானே பேச்சு, எதுக்கு செட்டுக்கார கூப்பிடுற?
ஆமா, செட்டு நீ தான் போற வாடா போற வாடா போற வாடா. இல்ல ஆயிரம் இருக்கா ஆயிரத்தி ஐநூறு கூட வை.
செட்டுக்காரர் எனக்கும் ஆயிரம் இருக்கும். ஆமா.
அப்படின்னா அவனோட போய் ஆச்சுக்கிட்டு தெரியும்.
ஏய் ஏதாவது செட்டு வச்சுனாச்சும் என்னை பொழைச்சு காப்பாத்துவாரியா?
அப்புறம் என்ன மைத்துக்கு நான் வந்தேன்? ஆறு அவன் அவன் பெரிய சேவிங் செட்டு பார்த்து போய்க்க.
செட்டை வித்துனாச்சும் என்னை காப்பாத்துவாரு. அவர் தான் சொருகிறதுக்கு சொருகுவாரு, வைக்கிறத வைப்பாரு.
பாப்பாரு.
ஆ
ஆமா, அவரு நல்லா செய்வாரு, பெட்டிக்காரர் நல்லா செய்வாரு.
பெட்டிக்காரு டவர் எடுக்கலையாம்ல.
அப்புறம் நான் நான் என்ன மயத்துக்கிட்டு வந்தேன் ஏங்கிட்டு பேசுறீ மயிர
நீ மயிர புடுங்க வந்த புடுங்க வந்த.
என்ன எந்த காட்டு சிரிக்கிறா? எங்கடா புடிச்சீங்க இவள? பயிரையா புடுங்க வந்த?
இந்த ஆளை எங்க பிடிச்சிங்க?
ஆறு
மா நான் கூட பப்புன்னு போல ஐயோ இப்படி பேசுவாரு அப்படி பேசுவாரு வேணுக்குள்ள பயந்து மூத்தரமே பேஞ்சுட்டேன்.
இங்க
பார்த்தா மாட்டு தாவல்ல வெள்ளரிக்காய் பிடிக்கிறவன் பிடிச்சி எடுத்துட்டு இருக்காங்க.
ஆறு
பத்து ரூபா வெள்ளரிக்காய், பத்து ரூபா வெள்ளரிக்கான்னு.
உன்னைய பாரு, டோல்கேட்ல நிக்கிற முண்டை மாதிரி இருக்க, கை தட்டி கூப்பிடுற முண்டை மாதிரி.
ஆஹ் எனக்காச்சும் டோல் கேட்டு நின்றா
அப்புறம் டோல்கேட்டு தெரியுமா?
தெரியும்.
டோல்கேட்ல பாத்துருக்கியா ஒரு கம்பு இருக்கும்.
ஆமா, இப்படி ஏறி ஏறி இறங்குமே.
ஏறி உன்னைய பார்த்தா அந்த கம்பு டப்புன்னு நிற்கும், வண்டி புழுக்குன்னு போயிடும்.
சரி, என்னைய பார்த்தா ஏறி நின்று இருக்குது. உன் முகர கட்டைய பார்த்தா, உன் முகரைய பார்த்தா எனக்கு அஞ்சு ரூபா பச்சை மிளகா வாங்கி அதுல அப்பன் போலதான் இருக்கு.
இந்த மாதிரி முகர கட்டைய பார்க்காது. உன் வாய பாரு, பண்ணி பிய தின்னு.
ஆஹ் யாரு வாங்கி
உன் தலைமுடிய பாரு, சூம்பி போட்ட பணம் கொட்ட சார.
உன் தலைமுடி பார்த்தா சூமி போட்ட கொட்டை மாதிரி இருக்கு.
உன் மூக்க பாரு, ரெட்ட குழாய் துப்பாக்கி மாதிரி.
ஆஹ் என் மூக்குக்கு என்ன அழகுக்கு?
ஆத்தாடி, நீயா சொல்லிக்கிற வேண்டியது.
ஆஹ் அடேங்க அப்பா. ஆஹ் நீயா நீ சொல்லிக்க முடியாதா?
இன்னும் கூப்பிட்டுருவேன் அந்த மாமாவை.
எந்த மாமா கூப்பிடுவ?
ஏற்கனவே வந்தாரு.
அந்த மாமாக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்.
பொட்டு எரிச்சு போயிரு.
நான் பாட்டுனா உன் ஆட்டை பத்தி எடுத்து போயிடுறேன்.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசிக்க.
நீ பொம்பளைக்கு மரியாதை கொடுத்துருக்கியா?
உலகத்தில் ஆண் இல்லாமல் பெண் இல்லை என்றார்.
பெண் இல்லாம ஆண் இல்லை.
ஆம்பளை எது பேசினாலும் பேசுவியா?
நான் பொம்பளை எது பேசுனா நீ பேசுவியா?
பேசுவேன்.
நானும் பேசுவேன்.
நான் நான் அம்மாம்பே, நான் அண்ணேம்பே, நான் தம்பிம்பே, நான் சித்தப்பாம்பே, நான் பெட்டிம்பே, நான் மிருதங்கம்பே, நான் ஆம்பே.
நான் அப்பாம்பே, நான் அக்காம்பே. நீ தம்பின்னு சொல்லுவியா? நான் பெரியப்பாம்பே, நான் ஆல்ரவுண்டும்பே, நான் தாளம்பே, நான் ஊம்பே.
நல்லா புள்ளி வச்சா கோலம் போட்டு விடுவேன்.
அடேங்க அப்பா, நீ புள்ளி வச்சாதான் கோலம் போடுவ.
ரோ
நான் புள்ளி வைக்காமே கோலம் போடுவேன்.
நான் ரோடு ஓட்டா தார ஊத்தி விடுவேன். லட்சுமி, உன்னால என்ன செய்ய முடியும்?
யாரு நீ தார் இருந்தாலும் சரி ஆம்பளை நீ என்ன செஞ்சு போடுவ?
நீ பொம்பளை, நீ என்ன சாதனை பண்ணிருக்க? நாங்க பண்ணாத சாதனையா? நான் நான் கப்பல் ஓட்டுவேன், நான் ரயில் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் மோட்டர் பைக் ஓட்டுவேன், நான் ஜேசிபி ஓட்டுவேன், நான் கபடி விளையாடுவேன், நான் கிரிக்கெட் விளையாடுவேன்.
நாங்க பண்ணாத சாதனையா? நானும் கப்பல் ஓட்டுவேன், நானும் ரயில் ஓட்டுவேன், நானும் ஏர்பிளேன் ஓட்டுவேன், மோட்டர் பைக் ஓட்டுவியா? நானும் ஜேசிபி ஓட்டுவேன், நானும் கபடி விளையாடுவேன், நானும் கிரிக்கெட் விளையாடுவேன்,
அப்படியா? நான் பொக்லைன் ஓட்டுவேன், நான் வீட்டுல ஒன்னே வச்சு ஓட்டுவேன்.
நானும் பொக்குலைட் ஓட்டுவேன். நான் மனசு வச்சா உன்னையும் ஓட்டுவேன். உங்க அப்பா இருக்கார்ல, உங்க அப்பாயும் சேர்த்து ஓட்டுவேன்.
ஆமா.
ஆ
ஏண்டா கிளடு கிளடு சரியா வரும், அவன் தான் ஓட்டணும்.
உன்னைய கட்டுனா உங்க அப்பே ஃப்ரீ தானே?
ஆ என்னைய கட்டுனா?
உன்னைய கட்டுனா மாமனார் இலவசம்.
ஆமா, என்னைய கட்டுனா எங்க அப்பா இலவசம்.
ஆ ஆமா.
அவன் படுத்துடுவேன், நான் வாசல அடிச்சுக்கிட்டே கிடப்பேன். சிச்சுட்ட முண்டை, நீ வந்துகிட்ட அங்க இருந்து வந்துட்ட.
உன் முகர கடைக்கு அப்ப நான் அழுகைய சொல்ற?
இங்க ஒரு இன்னும் ஒண்ணு ஆம்பளை என்னென்ன சாதனை பண்ணிருக்கேன் தெரியுமா?
உன்கிட்ட எல்லாம் சிரிக்கதாயா செய்யணும். என்ன சாதிச்சு அப்படியே கிழிச்சு விட்டீங்க நீங்க பாவம்.
இந்தியா வல்லரசாக வேண்டும், இந்தியாவில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் விஞ்ஞானியாக வேண்டும் என்று அமெரிக்காவை அதிர வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் யாரு? ஆம்பளை தானே?
ஆமா ஆமா
இந்த மேடையில நின்ற ஆறையில இந்த பல்பை கண்டுபிடிச்சது யாரு?
ஆமா. யாரு எனக்கு தெரியாது, அதனால உங்ககிட்ட கேட்கிறேன்.
யாருன்னு ஏன்ட்ட கேட்கிற? படிச்சுட்டு வர முடியுங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் அவர் யாரு?
ஆம்பளைதான்.
ஆம்பளை தானே?
ஆமா ஆமா.
அவர் ஆம்பளை தானே? ஒரு பொருளை மேல தூக்கி ஏறி பூமியை நோக்கி வரும் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சது யாரு?
யாரு?
ஏன்ட்ட கேளு. சார் ஐசக் நீ அப்புறம் என்ன மைத்துக்கு நீ வர்ற?
அதான் உன்கிட்ட தான் கேட்க முடியாது, யார்கிட்ட கேட்க முடியும்? நீ என்ன மைத்துக்கு நீ வர?
சார் ஐசக் நீ, நான் பதில் சொல்றேன். சார் ஐசக் நியூட்டன் அவர் யாரு?
அவர் யாரு?
ஆம்பளை தானே.
ஆமா
முத முதல்ல விண்வெளிக்கு ரெண்டு பேர் போனாங்கல்ல, ஆம்பளை ரெண்டு பேரு.
ஆமா, வந்துட்டாங்களா?
அவங்க பேர் தெரியுமா?
தெரியாதுல.
தெரியாது எதுவுமே. உனக்கு என்னதான் தெரியும்? ஆம்ஸ்ட்ராங் ஆல்டரின். இந்த ரெண்டு பேர் யாரு?
யாரு?
ஆம்பளை தானே.
ஆமா ஆமா
இங்க நீ பாடுற பாட்டுக்கு பெட்டி வாசிக்கிறார்ல முத்துக்குமாரு, அவர் யாரு?
ஆமா, அவர் ஆம்பளைதான்.
ஆம்பளை தானே.
ஆமா
இந்த மனுஷனை விடு. ஏசுப்பா, அஞ்சறிவு இருக்குல்ல மாடு மாடு.
ஆமா
இந்த மாடுல அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு விடுவாங்கல்ல, அந்த ஜல்லிக்கட்டுல எந்த மாட்டை விடுவாங்க?
ஆமா, எந்த ஆமா ஆண் மாட்டை தான் விடுவாங்க.
காளை மாட்டை தானே விடுவாங்க.
ஆமா, காளை மாட்டை தான் விடுவாங்க.
ஏன் ஏன் பொட்டை மாடை விட மாட்டேங்கிறாங்க?
ஏன் பொட்டை மாடை விட மாட்டாங்க?
ஓடும் போதே குசு போட்டுருவ நீ.
பொட்டை மாடை விட்டு ஆண் மாடு ஓடாது.
காலையில காலையில நாடகம் முடிஞ்சிட்டு போய் காலையில மாட்டு வண்டி பந்தயம் விடுறாங்கல்ல, அதுல என்ன மாடு விடுவாங்க?
ஆமா ஆமா, அதுலயும் காளை மாடுதான்.
ஆம்பளை மாடு தானே.
ஆமா ஆமா, அதுவும் காளை மாடுதான்.
வடமாடு எருது கட்டி விடுறாங்கல்ல, அதுல என்ன மாடு விடுவாங்க? ஆம்பளை மாடு தானே.
ஆமா
சாலை இழுப்போளத்துல நைட் மழை பெஞ்சிருது, காலையில என்ன பார்த்தா தாப்பா அப்பா மார்கள்லாம் உழுக போவாங்கல்ல, அதுல என்ன மாட்டை போட்டுவாங்க?
ஆமா ஆமா, என்ன மாட்டை போடுவாங்க? ஆண் மாடு தான் போடுவாங்க.
காளை மாடு தானே. ஏன் பொட்டை மாடை போட்ட மாட்டாங்க?
ஆமா, ஏன் பொட்டை மாட்டை போட மாட்டாங்க?
நீ சாலையே சாணி ஓட்டுருவ. இழுக்கு எல்லாத்துக்கும் இழுக்கிறீ.
நீ சாணி போடுவியா?
அப்ப ஆம்பளை இத்தனை சாதனை பண்ணிருக்கான், நீ என்ன சாதனை பண்ணிருக்க? வீட்டுல கட்டி போட்டா ஒரு செட்டு மோடுவேன், அதுதான் தெரியுமே.
அடேங்க அப்பா, பொம்பளை இல்லாம உன்னால சாதிக்க முடியுமா?
என்ன அட பண்ணிருக்கோம்ல.
என்ன தனி பண்ணிருக்க? இவ்வளவு பண்ணிருக்கையா? பொம்பளை இல்லாம நீ இருக்க முடியுமா?
இருப்பேன்.
வாழ முடியுமா?
ஏன் வாழலையா?
அப்ப பொம்பளை எல்லாம் வாழ்ந்த முடியுமா?
அப்துல் கலாம் ஐயா வாழலையா?
அடேங்க அப்பா, அவங்கள நான் சொல்லல, நான் உன்னைய தான் சொல்றேன்.
தெய்வீக திருமணம் முத்துராமலிங்க தேவர் வாழலையா?
அவங்க எங்கிட்டு இருக்காங்க?
அவங்க ஆம்பளை தானடி.
ஏ, உன்னை நம்பி நாங்க குடும்பம் நடத்துறோமே, அதே பெருசியா?
வாடி லூசு முண்ட வா. என்ன நம்பி என்ன மைத்து குடும்பம் நடத்துற?
உன் முகர கட்டைய கட்டி எங்க ஆத்தாலும் எங்க அப்பாலும் இவ்வளவு சீதனமா கொடுத்து என்னையும் உனக்கு கொடுத்து என்னைய மாதிரி நீ பிள்ளைய பத்து விடுவியா? இவ்வளவு பேசுனியே.
பிள்ளை சாரி சண்டாளி, பிள்ளை பத்து விடுறாங்களா?
பேச்சுக்கு பேச்சு. ஆமா
உனக்கு வயிற்று மாசமா இருந்து தர்மாசுபத்திரி போனோம்னா பிள்ளை பத்தோம்னா பதினெட்டாயிரம்.
ஆமா ஆமா, ஓசி.
உனக்கு டவுன் பஸ்ல டிக்கெட் ஓசி. ஒன்பது மாசம் இருபத்தி ஒன்பது நாள் ராத்திரி நான் முங்கு மங்கிட்டு உழைக்கிறேன், எனக்கு ஒரு மசரும் இல்ல.
நீ ஒலையா, உன் தலையெழுத்து ஒல.
உன் வயிறை பலூன் மாதிரி ஆக்குறது இந்த ஆம்பளை தான். ஏண்டி லூசு?
ஏ, நீ தேவையே இல்லை, எங்களுக்கு வெளிநாட்டு மருந்து இருக்கியா?
அப்படியா? அந்த மாதிரி
உன்னையெல்லாம் கட்டிட்டு குடும்பம் நடத்துறமே, எங்களை நீ பாராட்டதான் வேணும்.
அப்படியா?
உன் முகர கட்டைக்கு.
பரவாயில்ல, நல்லா பேசுற. இந்த இடத்துல என்ன பண்ற?
ஆமா, இந்த இடத்துல இழந்த பழம் வியாபாரம் வைக்கிறியா?
ஓ, பிசினஸ் பண்றீங்க.
ஆமா.
இழந்த பழமா? புடி கணக்கா குத்து கணக்கா?
என் பழம் காசு இருக்கா?
இந்த புடிச்சு பாரு,
காசு இருக்கான்னு பாத்தியா?
சில்லறையா கணக்கு.
நீ எதுவுமே ஓசிலே வர.
ஆமா, காசை கொடுத்துட்டு நான் ரெண்டு வயல ஒத்தி வச்சுட்டு போவா.
காசு இருக்கா? ஏ இழந்த
நம்மளுக்கெல்லாம் சோழி முடிஞ்சுன்னா முன்னால போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
நாட்டு இழந்தையா?
அப்படியா? நீங்க இழந்த பழம் வியாபாரம், நானும் வியாபாரம் தான் பாக்குறேன்.
ஆமா. நீங்க என்ன வியாபாரம் பண்றீங்க?
நம்ம வந்து பனனாஸ். பனனாஸ்னா என்னடா?
பனானாஸ்.
வாழைப்பழம். என்ன ராசா பாசுறாங்க. உன் பழத்துல கொட்டை இருக்கு, என்
பாஸ்டா
ஆமா, விதைதான் இருக்குமா?
பழத்துல விதை தான் இருக்கும். ரெண்டு பேரும் வியாபாரத்தையும் இந்த இடத்துல ஆடி பாடி வியாபாரத்தை பார்த்தலாம்.
சேர்த்து போடலாமா? ஆமா.
அடி கையால் அப்படி பிச்சைக்குள்ளே
அடி கையளவு பிச்சைக்குள்ளே
கலக்கில்லாத வாழைமரம்.
இந்த வாழ மர தோப்புக்குள்ள
இந்த வாழ மர தோப்புக்குள்ளே
நான் பூட்ட போற கலப்ப, சாலையில் புகழத்துல ஓட்ட போற நம்ம பொழப்ப.
நான் பூட்ட போற கலப்பே, சாலையில் போறதுல ஓட்ட போறேன் பொழப்பே.
ரொம்ப கெசட்டு கேசட்டு அடி வாங்கியிருக்கடா. கையில புவிஞ்சக்குள்ள கணக்கில்லாத
எங்களை விஞ்சக்குள்ள கணக்கில்லாத ஆலமரம்.
இந்த வாழ மர தோப்புக்குள்ள பூட்ட போற கலப்ப, ஓட்ட போற பொழப்ப.
அடே ஒட்டி ஒட்டி ஒட்டிடா ஒட்டிடா.
ஏய்
சைஸா கொடுக்குற அந்த பிள்ளை.
பொம்பளை நீ பார்த்ததே இல்லையா?
நானே ரெண்டு நானே
பெரிய அப்படியே நடிப்பாரு. நீ பெரிய பொட்டை பொறுக்கியாச்சே.
நான் ரெண்டு நாளா நானே முலாம்
நாடகம் உன் பொண்டாட்டிட்ட போயா? நான் தான் உனக்கு கிடைச்சனா?
சாமி கையில குத்தாட்டம் நம்மள வேற மாதிரி சொல்லிடுவோம்.
ஏய் காலையில
தாலாட்ட நான் போறேன் தானே.
அழாத்த பிறந்தேன் அத்த அண்ண கிழிச்சி ஆசரோசாவி கல்யாண கச்சேரி உகோலம்மா. ஏண்டா டேய், நாங்கெல்லாம் நாலு பேர் இருக்கணும்டா
அதானே
நீங்க நாலு பேரு
இருக்கணும்டா. அப்படியாடா குத்துறது?
இப்ப நீ வா குனி, நான் குத்துறேன். தலையாட்ட நீ போறவங்க
அப்படி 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 அப்படி.
இதை வச்சு என்னடா செய்ய? சிங்கிலுக்கா சில்ல கிளி சிரிக்குது பச்சை கிளி.
சிஞ்சனக்கா சின்ன கிளி சிரிக்குதா பச்சை கிளி ஓடி வந்த மேடையிலே ஆட்டம் ஆடு.
இதாண்டா பாடைக்கு முன்னாடி ஆடுறோம். மச்சான வச்சுக்கடி முந்தானே
மச்சானே மச்சுக்கடி முந்தானே முடிச்சிடவா.
ஐயா, இந்த
ஜீப் எல்லாம்
மாமன்னர் மருதிருவர் புகழ் பாடியதற்காக
செனோக்கிய cricket club K V P Akshaya builder அவர்கள் சண்முகராசா அவர்களுக்கு ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்.
நான் ஒரு தடவை சொல்லிக்கிறேன் என் தம்பிகளுக்கு அல்லேட்டாயடா.
ஆமாம் ஆமாம், ஜனோ
பேரன்பிற்கு மரியாதைக்குரிய எனது அன்பு தம்பிகள் ஜெனோ கிரிக்கெட் கிளப் நமது கேவிடி அக்ஷயா பில்டர்ஸ் அவர்கள் சார்பாக எனக்கு அன்பு தம்பிகள் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்து கௌரவித்திருக்கிறார்கள். நமது ஜெனோ கிரிக்கெட் கிளப்
எங்கு சென்றாலும் முதலிடம் பெற்று கோப்பையை பெறுமாறு மென்மேலும் வளர என்னுடைய கலைக்குழுவின் சார்பிலும் அன்பு தம்பி ராஜ மணிகண்டன் அவர்கள் சார்பிலும் இசைக்கலைஞர்கள் சார்பிலும் சக நடிகர்கள் சார்பிலும் நன்றி
நன்றி கலந்த வணக்கம்.
அன்னதானத்திற்கு அன்பளிப்பு அளித்தவர்கள் கீழத்திருக்குங்குளம் சுப்பிரமணிய வெள்ளையம்மாள் ஐநூறு, காரைக்குடி சர சரவணகுமார் மகேஸ்வரி ஐநூறு, உளக்குடி மாரீஸ்வரன் மகேஸ்வரி ஐநூற்றி ஒன்று. அன்பளிப்பு அளித்த அன்பு உள்ளங்களுக்கு கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அபிராமம் வெள்ளை உளக்குடி மாரி ஆட்டோ அவர்கள் சண்முகராசா அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பார்.
எனது அன்பு தம்பி அபிராமம் வெள்ளை ஆட்டோ ஒர்க் ஷாப், அன்பு தம்பி மாரி ஆட்டோவா மாரி ஆட்டோ எனது அன்பு சகோதரர் அவர்கள் என்னை பாராட்டி நூறு அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். அன்பு வெள்ளை மாரி அவர்களுக்கு எனது சார்பிலும்
என் குடும்பத்தின் சார்பிலும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பிலும்
நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம்.
சாலை இலுப்பைகுளம் ஆர் கந்தசாமி சேர்வை K R M C Murugaiah Servai solar P Kumaresapandian Servai A D M K அவர்கள் டான்ஸாக நடிக்கும் லட்சுமி அவர்களுக்கு ரூபாய் நூத்தி ஐம்பது அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
நகைச்சுவை நடிகை லட்சுமி அவர்களுக்கு நமது சாலை இழுப்பகுளம்
கோயில் கும்மி ஆசிரியர் எனது மாமா ஐயாசாமி அவர்களுக்கு ஆயிரம் பொற்காசை அன்பளிப்பாக அளிக்கிறேன்.
R Kandasamy Servai K R M G Murugaiah Servai P Muruga Kumaresa Pandian Servai அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆகியோர் சேர்ந்து லட்சுமி அவர்களுக்கு நூத்தி ஐம்பது அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். நன்றி சொல்லுமா.
நன்றி
நன்றி.
ஒயிலாட்டத்திற்கு அன்பளிப்பளித்த ஏ முக்குளம் சிவனாண்டி பெயிண்டர் மாமா அவர்களுக்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நூறை கொடுத்துட்டு ஆயிரம்ங்கிற இந்த சோழி என்கிட்ட வச்சுக்கிறாத. நன்றி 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 நன்றி. அவர் ஆறு ஆயிரமா இன்னும் ஓட்டு ரெண்டு செய்வது தான் போட்டிருக்கு. நல்லா ஆடுறீங்கம்மா, நல்லா பேசுறீங்க.
ஆமா.
உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. What is your name?
What is name? என் பேர் நக்குமா.
Nakuma, super பேரு. என் பேர் என்ன தெரியுமா?
உங்க பேரு?
My name is நக்கப்பே.
நக்கப்பே.
நக்குமா நக்குமா.
நக்கப்பே. நக்கப்பே.
அப்ப குமார் பேரை மாத்திட்டேன்.
ஆ
என் பேர் நிமித்தடிக்கிற நீலமேகம்.
அப்படியா? என் பேரு காற்றாணி.
குனிஞ்சு கொடுக்கிற குருவமாண்டாக காட்டுராணியா?
இல்ல காற்றாணி.
என் பேர் குத்துராசா.
குத்துராசாவா?
ம் அவன் பேர் மாட்டு ராசா.
என் பேரு ஆ
பெட்டிக்கார் பேரு சொரு ராசா.
ஆள் ரெண்டு பேரு.
ஆள் ரெண்டு பேரு ஊரு ராசா.
மிருதங்கார் பேரு.
மிருதங்கிற பேரு பால தண்டாயுத பாணி.
அப்ப என் உண்மையான பேர் சொல்லிடுவா?
சொல்லு சொல்லு.
என் பேரு தான் பாப்பம்மா.
பாப்பம்மா
ரெண்டு பேர்.
டேய் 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 எடுத்து வந்துடாமடா.
ஏன் மயக்க எப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
மாட்டினா சிக்கிடுவான்.
ஆமா ஆமா, அப்படியே நீ போட்டுட்டாலும் பொழுந்து தள்ளி போடுவ.
ஏ உள்ள வா, உன்னை கிழிக்கிறேன்.
ஆ
ஆமா பாப்பம்மா என் பேரு பாப்பம்மா.
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து.
என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ
ஓ ஒபாமா. பாப்பம்மா
ரெண்டு பேரும் சேர்ந்து பாப்போம்.
பாப்பம்மா பாப்பம்மா. என் பேர்
பாப்பம்மா ஒபாமா
டேய்
பாப்பம்மா.
ஒபாமா
மினிட்ல ஏத்திடுவாங்க. ஆமா, உண்மையா உண்மையான பேரை சொல்லு.
லட்சுமி ராய்.
லட்சுமி நாயா?
ஏய் லட்சுமி ராயா.
ஆமா, தாய் விளக்கமாத்துக்கு பேர் பட்டு குஞ்சமா. லட்சுமி,
ஆமா, Shanmugaraj.
My name is Shanmugaraja. I love you.
I love you.
I love you தெரியுமா?
தெரியும்.
உங்களை நான் காதல் பண்றேன்.
ஆமா.
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உன்னைய கடை
ஆ
கடைசி வரைக்கும் உன்னை வச்சு சச்சா சோறு சாப்பிட்றங்க, அதை போய் விடுவேனா?
கையையே விட்டுட்டு போயிட்டாரையா. ஆ ஆ அதான் விடாது.
ஆமா, இப்படித்தான் கங்காவை விட்டு இந்த கை வளரும்.
ஏய்
அதனால என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல் தெரியுமா?
எப்படியாப்பட்ட காது?
அதாவது புராணத்திலே ஒரு கொடை வள்ளல் என்றால் கர்ண பெருமான். அதே மாதிரி சினிமா உலகிலே ஒரு கொடை வள்ளல் என்றால் அன்பு அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் நினைக்கையில பசி என்று கேட்பவருக்கு அள்ளி கொடுத்த அன்பு அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் புகழை நினைத்து
அந்த சின்ன கவுண்டர்ல உன்னைய சுகன்யாவா நினைத்து நான் கேப்டன் நினைச்சு எப்படி தெரியுமா?
எப்படி
கூண்டுக்குள்ள உள்ள வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழக்கிளியே. கூண்டுக்குள்ள கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழக்கிளி.
குண்டுக்குள்ள ஒண்ண வச்சு
அடிமானே மாலே ஒன்னதான் எண்ணி நானும் நானும் தவித்தேன்.
குண்டுக்குள்ள ஒண்ண வச்சு
கூடி நின்ன ஊரை விட்டு போனதென்ன சோழக்கிளியே. கண்ணு அளவு கண்ணு தானா துடிச்சது ஏதோ நடக்கும் ஒரு பேச்சு. மான வழியும் மாசு குறையும் தினம் கதை முடிஞ்சு போச்சு. ஈசான மூலையில லேசான மல்லிச்ச மாமே பேரு சொல்லி ஏசுது. ஆறாத சோகம் தன்னை தீராம சேர்த்துதல் ஊரு சேர்ந்து என்ன ஏசுது. அடிமானே நானும் நானும் தவிச்சேன்.
குண்டுக்குள்ள ஒண்ண வச்சு
கூடி நின்ன ஊரை விட்டு போனதென்ன சோழக்கிளியே. என்ன கிளையும் தந்த காற்று குயிலும் அடிமானே ஒன்னா பாடும். அரிசி மடிப்புக்கார வேட்டி துணி இந்த மாமி புகழ கொஞ்சம் பேசும். உள்ளாட்சி சந்தையில கொண்டா இந்த சேலையில சாயம் இன்னும் விட்டு போகல. மன்னாடு கோயிலுக்கு முன்னால ஓரத்தில் நேர்ந்து முடிஞ்ச கதை தெரியல.
மணி மணி உன்னை தாடி
எண்ணி நானும் நானும் தவிச்சேன்.
குண்டுக்குள்ள ஒண்ண வச்சு
இந்த சின்ன கிளி வண்ண கிளி தேதி சொல்லு அன்னைக்கு என்னுடைய பேரை கேட்டதா கிளியே. கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ற ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனது சோழ கிளியே.
ஹலோ.